வணக்கம் நண்பா, ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் WWE Tamilan super kings. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நைட் ஆஃப் சாம்பியன் நம்ம சவுதி அரேபியாவில் நடந்தது. அங்கே என்னென்ன நடந்த ஸ்டோரியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இந்த வீடியோவில் போகலாம். நம்ம இந்த நைட் ஆஃப் சாம்பியனில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேட்சாக கோடி ரோட்ஸ் அண்டு வைபர் ரேண்டி ஆர்டனுக்கு the king of ring title வந்து நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் வந்து ரேண்டி ஆர்டனை வீழ்த்தி the king of ring டைட்டிலை எடுத்துட்டாரு. அப்புறம் நடந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம ரியா ரிப்ளியும் ராக்விலும் நடந்த ஸ்ட்ரீட் ஃபைட்டில் பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளி வந்து வெறித்தனமாக அவங்க ராக்வில போட்டு அடிப்பாங்க. அதில் அவங்களே வின் பண்ணிடுவாங்க. அடுத்து நடந்த செமிசைன் அண்டு கேரியன் கிராஸ் சண்டையில் பார்த்தீங்கன்னா செமி வந்து அடி வாங்கிக்கிட்டே தான் இருப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வின் ஒரு அவருடைய இது ஷார்ட்டை போட்டு பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருப்பார். அடுத்து நடந்த சேக்கப்பட்டு அண்டு சோலோசிக்கா மேட்ச்சில் சேக்காப்பட்டு வந்து ஃபினிஷ் பண்ணுற டைமிங்கில் பார்த்தீங்கன்னா டாங்கா லாலா அவருடைய பிரதரும் வந்து பார்த்தீங்கன்னா சேக்கப்பட்டுவை தாக்கி சோலோ சிக்காவை வந்து வின் பண்ண வச்சுருப்பாங்க. அடுத்து ஐந்தாவதாக நடந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ்காவுக்கும் ஜேடி கிரிலுக்கும் குவீன் ஆஃப் ரிங் மேட்ச் வந்து நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா ஜேடி கிரில் வந்து டைட்டிலை வின் பண்ணியிருப்பாங்க. அடுத்து ஆறாவது மேட்சாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சினாவுக்கும் சிஎம் பங்குக்கும் மெயின் ஈவெண்ட்டாக நடந்திருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கு ஃபினிஷ் பண்ணுற நினைக்கிற டயத்தில் பார்த்தீங்கன்னா செத்ரோலினுடைய தீம் மியூசிக் வந்து கேட்குது. செத்ரோலின் வந்து மாசாக என்ட்ரி ஆகுறாரு. பான் பிரேக்கரும் அண்டு ரீடும் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கை அட்டாக் பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா செத்ரோலின் வந்து டைட்டிலை எடுக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ரெஃப்ரியை வந்து அலைக் பண்ணுறாரு. த கேஷ் இன் பண்ண பார்க்குறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா வர்ற ரெஃப்ரியை வந்து நம்ம ஜான்சினா அட்டாக் பண்ணிடுறாரு. பின்பு ஜான்சினாவும் சிஎம் பங்கும் பார்த்தீங்கன்னா கட்டிப்பிடிப்பாங்க, அதாவது ஹேக் பண்ணிக்கிறாங்க. பிறகு ஜான்சினா வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கை அட்டாக் பண்ண நினைக்கிறாரு. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா செத்ரோலின் வந்து சிஎம் பங்கை அட்டாக் பண்ணிடுறாரு. அதாவது செத்ரோலின் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கு ஃபினிஷர் ஷாட்டை போட்டுடுறாரு. அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஜான்சினா வந்து செத்ரோலினை வந்து ஸ்டேஜை விட்டு வெளியில் தள்ளி டைட்டிலை மறுபடியும் வின் பண்ணிடுறாரு. The world heavy weight சாம்பியனை பார்த்தீங்கன்னா தக்க வச்சு கொள்கிறாரு. அவ்வளோதான் மக்களே, இந்த நைட் ஆஃப் சாம்பியனில் நடந்தது. நன்றி மக்களே, நம்ம மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.